ஒன்றுக்கும் உதவாதவன் என்ற பெயர் எடுத்து வீட்டோடு மாப்பிள்ளையாக இருந்தவன் எப்படி இந்தியாவின் தலை சிறந்த பணக்கார சிள்ள சின்ன வேலையை முடிக்க இவ்வளவு நேரமா உன்னை மார்க்கெட்லேருச்சு ஆளுங்க பெரிய செலிபிரிட்டியா நீ நீ பண்ண சாதனையை பார்க்கணும் பக்கத்துல வந்து காட்டு உனக்கு கீரை கட்டு கூட வாங்கத் தெரியாதா நீ எதுக்கு தான் லாய்க்கு வீணா போனதை எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்க வீணா போச்சாத்த பாழா போச்சு என் பொண்ணு தலையெழுத்த மாதிரி தன்னுடைய அப்பா சொன்ன ஒரே காரணத்திற்காகத்தான் சந்தனா ஹரிஷை திருமணம் செய்து கொண்டாள் ஆனால் இந்த திருமணத்தில் மாமியார் திலகவதிக்கு கொஞ்சம் கூட இஷ்டமில்லை வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் தன் மாப்பிள்ளையை ஏதாவது குறை சொல்லி வேலை வாங்கிக் கொண்டே இருந்தார் மறுபக்கம் சந்தனாவும் ஹரிஷும் பெயருக்குத்தான் கணவன் மனைவியாக வாழ்ந்து வந்தனர் இதை பயன்படுத்தி இருவருக்கும் ரெண்டு வருஷம் ஆகியும் எந்த வேலைக்கும் போகாம வீட்டுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கான் அம்மா எத்தனை தடவை உங்ககிட்ட சொல்றது அவன் எந்த வேலை செய்யலனாலும் எனக்கு அது போதும் இனிமே இது ஒரு விஷயமா பேசாதீங்க ம் சரியா போச்சு உனக்கு என்ன அவன் வேலைக்கு போக வேணான்னு ஈஸியா சொல்லிட்டேன் ஏதோ நீ நடத்துற கம்பெனி நல்லா போயிட்டு இருக்கிற வரைக்கும் சரி இல்லனா நீயும் ஏதோ ஒரு வேலைக்கு போய் தான் கஷ்டப்படணும் அப்படி ஒரு சூழ்நிலை வந்தாதான் உனக்கு புத்தி வரும் அம்மா இப்படி காலையிலேயே எதையாவது பேசிட்டு இருக்காதம்மா என்று சொன்ன சந்தனா வெறுப்புடன் அங்கிருந்து கிளம்பி சென்றாள் இது முடிச்சிட்டு காபி போட்டுடு சரி என்று தலையாட்டினான் ஹரேஷ் ஹரிஷுக்கு வேலை இல்லாததால் அவனுக்கு ஆதரவாக பேச முடியாமல் சந்தனா கூட அமைதியாகி ஹரிஷ் ஆ அம்மாக்கு காஃபி கொடுத்துட்டு எங்க ஒரு நிமிஷம் வா சந்தனா கூப்பிட்ட சந்தோஷத்தில் அவசரமாக காஃபி போட்டு கொண்டு வந்தான் காஃபி என்ன அவசரம் காஃபியை மேல ஊத்த போறியா சந்தனா கூப்பிட்டா காஃபி போடுறப்பவே இவ்வளவு திமுறா உனக்கு நீ எல்லாம் ஜாபுக்கு போய்ட்டா வெளியில இருந்து கல் தூக்கிட்டு வந்து என் தலையில போட்டுடுவேன் ஹரீஷ் வரியா இல்லையா என்ன பார்க்குற கூப்பிடுறால போ டோரை க்ளோஸ் பண்ணு அது கூட சொல்லணுமா ஓ ஆ என்ன வீட்டு வேலையை பார்த்துட்டு அம்மாக்கு காஃபி போட்டு கொடுத்துக்கிட்டே இருந்துடலான்னு நினைக்கிறியா இல்லை ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன் நீ என்ன பண்ணுவியோ எனக்கு தெரியாது இந்த மாசம் நீ வேலைக்கு போகலனா என் முகத்திலே முழிக்காத உனக்கு என் கம்பெனிலேயே வேலை வாங்கி தர முடியும் ஆனா அது ஆப்ளிகேஷன் மாதிரி இருக்கும் எனக்கு அதுல இஷ்டம் இல்லை ஓ திறமைக்கு ஏத்த வேலை தேடு அப்பதான் நான் ஹாப்பியா இருப்பேன் புரிஞ்சுதா உனக்கு புரிஞ்சுதா ஆ புரிஞ்சுதா சந்தனா சரி இப்ப என் கூட வா கம்பெனியில் முக்கியமான மீட்டிங் இருந்ததால் சந்தனாவை ஆஃபீஸில் டிராப் செய்வதற்கு தன்னுடைய பழைய ஸ்கூட்டரில் அவளை அழைத்து வந்தான் ஹரேஷ் அதை பார்த்த பிரதீப் ஹலோ சந்தனா ஏன் இவ்ளோ லேட்டு கம்பெனி நஷ்டத்தில் கொண்டிருக்கும் பொழுது ஃபண்டிங் பார்ட்னரை தேடிக் கொண்டிருந்தாள் சந்தனா அதே நேரத்தில் சந்தனா அறிமுகமான பிரதீப் கெட்ட எண்ணத்தோடு உதவி செய்வதற்கு முன் வந்தான் ஆ சோ சாரி பிரதீப் இட்ஸ் மை பேட் அவளுக்கு பின்னே நேற்று கொண்டிருந்த ஹரிஷை பார்த்த பிரதீப் கிதி

இது போதுமே இவ்வளவு அசால்ட்டா தட்டி தூக்கிட்டு போய்கிட்டே இருக்கலாம் என்று குதர்க்கமாக யோசித்த பிரதீப் ஹரிஷை பார்த்து என் கம்பெனியில ஒரு வேலை இருக்கு சரியா திடீரென பிரதீப் கேட்டதும் என்ன சொல்வது என்று தெரியாமல் யோசித்த ஹரிஷ் சந்தனாவை பார்த்தான் கவலைப்படாத நல்ல ஜாப் தான் அதன் பிறகு அங்கிருந்து கிளம்பினான் பிரதீப் சந்தனாவும் பிரதீப்பை பின் தொடர்ந்தபடி ஹரிஷை அங்கிருந்து விரட்டினாள் இதையெல்லாம் யோசித்தபடியே வீட்டிற்கு வந்தான் ஹரிஷ் ஹரிஷ் இதையும் கொண்டே அடுப்பில் வைத்த பாலை மறந்து போக பொங்கி ஊற்றிய பாலை பார்த்தபடியே கோபமாக அங்கே வந்தார் திலகவதி ரூபா சம்பாதிக்க வக்கல்ல வீணடிக்க மட்டும் கற்று வச்சிருக்கேன் ஹே பொண்ணு வர டைம் ஆச்சு சீக்கிரம் காஃபி போடு ம் வீட்டுக்கு வந்த சந்திரம் ஏமா காஃபி சாப்பிட்றியா இப்போ வேணாம் ஹரிஷ்ரை பார்த்து கொஞ்சம் பேசணும் வா ம் ஹேம்மா என்ன ஆச்சு ஏன் இவ்வளோ கோபமாக இருக்க ஷேவன் பிரச்சனை பண்ணானா அதெல்லாம் இல்லைம்மா ஆபீஸ் விஷயம் சரி காஃபி கொடுத்துட்டு போ. அறையில் கோபமாக நின்று கொண்டிருந்த பார்த்த ஹரிஷ் கதவை மூடிவிட்டு அமைதி காத்தான் தேடி வர வேலையை செய்யறதுக்கு உனக்கு எங்க பலிக்குது அப்படி இல்ல சந்தனா இப்படியே தண்டசோறு சாப்பிட்டு வாழ்க்கையை ஓட்டலான்னு பாக்குறியா ஐயோ அவன் கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்றது எனக்கு பிடிக்கல அவங்ககிட்ட நான் வேலை செய்யணுமா அவன் எவ்வளவு கெட்டவனு உனக்கு தெரியல பொறுப்படாதவங்க பேசுற பேச்சு இதெல்லாம் ஒரு பெரிய கம்பெனியை நடத்துறது எவ்வளவு கஷ்டம்னு தெரியுமா அதெல்லாம் உனக்கு எங்க தெரிய போகுது அப்படி இல்ல சந்தனா போதும் என்று கை காட்டிய சந்தனா என் கம்பெனியை நம்பி இருக்கிறவங்களை எல்லாம் நான் நடு ரோட்ல விட முடியாது நீ மோசம் பண்ற மாதிரி என்ன நம்பினவங்களை என்னால மோசம் பண்ண முடியாது என்று சொல்லிவிட்டு சந்தனா நகர நான் போறேன் சந்தனா நான் அந்த வேலை செய்யறேன் அவன் அப்படி சொன்னதும் சந்தனா ஓடி வந்து ஹரிஷை கட்டி அணைத்து கொண்டாள் நீண்ட நாட்களுக்கு பிறகு சந்தனா தன்னை கட்டி பிடித்தது ஹரிஷுக்கு பெரு மகிழ்ச்சியை தந்தது இப்பவே பிரதீப் கிட்ட சொல்றேன் சந்தனா உடனே பிரதீப்புக்கு போன் செய்தாள் ஹாய் ஹலோ பிரதீப் சாரி டு ட்ரபிள் யூ என் ஹஸ்பண்ட் ஹரிஷோட வேலை விஷயமா கால் பண்ண சரி நாளைக்கு ஆபீஸ் வர சொல்லுங்க

ஆளு பாக்குறதுக்கு நம்பிக்கையானவனா இருந்தா அதான் கூப்பிட்டேன் நான் மொக்கும் செக்யூரிட்டி தேவைப்படுதுல இல்ல அதான் என்று சொன்னான் பிரதீப் அதை கேட்டு மேனேஜர் அடுத்த நாள் ஹரிஷை அழைத்துக் கொண்டு பிரதீப் ஆபீஸுக்கு வந்தாள் சந்தனா இன்டர்வியூக்காக ஹரிஷுக்கு தைரியம் சொல்லிக் கொண்டிருந்தாள் ஆல் தி பெஸ்ட் நான் பிரதீப் பார்த்துட்டு வந்துடுறேன் எதுனால நம்ம கம்பெனி ஷேர்ஸ் அடி வாங்கிட்டு இருக்கு எனக்கும் அதுதான் ஏனோ புரியல நம்ம மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி எங்க சொதப்புதுன்னு கண்டுபிடிக்க முடியல ம் டூ சம்திங் இப்படியே போச்சுன்னா இன்வெஸ்டர்ஸ்க்கு பதில் சொல்ல முடியாது இந்த ஷேர்ஸ் பத்தி அனலைஸ் பண்றதுக்கு எனக்கு ஒரு பெரிய பிசினஸ் தெரியும் அவர்கிட்ட பேசி பார்க்கலாம் ஐ திங்க் ஹி கேன் ஹெல்ப் அஸ் தென் டூ இட் ஆ ஓகே சிஇஓ அங்கிருந்து இருந்து வெளியேற அப்பொழுது சந்தனா நிற்பதை பார்த்த பிரதீப் கவனித்தான் ஹாய் என்ன சந்தனா ஒரே டென்ஷனா இருக்கீங்க ஆ ஜாப் இருக்கா இல்லையான்னு தெரியாத டென்ஷன் ஓ இன்ட்ரஸ்ட் இருக்கா ஆப்ஷன் வேறையா நீ யா, uh ஹாப்பி! -huh. Yeah, Then, consider it as done. Hmm. Yeah, husband, we'll wait for you to wait for you. let's go. லாவியில் இண்டர்வியுக்காக காத்திருந்த ஹரிஷ் முகத்தை பார்த்த பிரதீப் கம்பெனியின் சிஇஓ ஹரிஷிடம் வந்து நீங்க எங்க சரிங்க அனைவரும் அதை கேட்டு அதிர்ச்சி அடைந்தனர்

ராஜேஷ்வர் குரூப் பத்தி உனக்கு என்ன தெரியும் அவர் வேலை செய்ய வேண்டிய அவசியம் என்ன அவர் நினைச்சா வாங்க முடியாத கம்பெனியே இங்க கிடையாது அதுக்குள்ள எங்க போனாரு ஹரிஷுக்கு போன் செய்த சந்தனா போன் கட்டானதால் எரிச்சல் அடைந்தாள்

சந்தனா சந்தனாவின் வார்த்தைகளை கேட்டு மனம் போனான் ஹரீஷ் இருந்து போயிருந்த அவளுக்கு ஒரு போன் கால் வந்தது இருக்கும்போது நடக்கும் பட் ஐ டோன்ட் அக்ரி வித் யூ கண்டிப்பா அது அவர் தான் அவரை பார்க்கும்போதே எனக்கு தெரிஞ்சது லெட்ஸ் டிஸ்கஸ் சம்திங் எல்ஸ் என்னது இது புது பழக்கமா இருக்கு ஒன்னும் இல்ல ரிலாக்ஸ் ஆகிறதுக்காக செஞ்சுட்டு இருக்கேம்மா நான் சொன்ன மாதிரி டிவர்ஸ் பண்ணு உன் டென்ஷன் போகிறதுக்கு அதுதான் கடைசி சான்ஸ் அம்மா ப்ளீஸ் நான் நிம்மதியா சமைக்கவா வேண்டாமா நீயே சொல்லு சந்தனா புலம்பிக் கொண்டிருக்க சரியாக கிச்சனுக்கு வந்தான் ஹரேஷ் தன்னை பற்றி பேசுவது அவனுக்கு கேட்டது பொறுமையாக சந்தனாவின் அருகில் சென்றான் சந்தனா நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் என்னன்னு சொல்லு ஏதாவது பிரச்சனையா அதெல்லாம் இல்ல எனக்கு ஜாப் கிடைச்சிருச்சு நான் ஜாயின் இன்னைக்கு வாவ் ரொம்ப நல்ல நியூஸ் சொல்லிருக்க இத சொல்ல உனக்கு எதுக்கு இவ்வளவு தயக்கம் நீ எப்படி ரியாக்ட் பண்ணுவேன்னு தெரியல அதான் யோசிச்சேன் நான் இன்னும் ரியாக்ட் பண்ண போறேன் வீட்லயே இருந்தா உனக்கு தான் போர் அடிக்கும் நானே இத பேசலான்னு இருந்தேன் அதுக்குள்ள நீயே சொல்லிட்டேன்

இது வரைக்கும் வேலை செய்யலன்னு திட்டினீங்க இப்ப சின்ன வேலைன்னா என்ன எனக்கு ஆபீஸ் லேட் ஆயிடுச்சு ஹரிஷ் நீ எதுவும் நினைச்சுக்காத அப்புறம் கங்க்ராட்ஸ் தேங்க்யூ சந்தனா என்று சொன்ன சந்தனா அங்கிருந்து கிளம்பினாள் நாட்டிலேயே மிகப்பெரிய டாப் டிஜிட்டல் என்டர்டைன்மெண்ட் கம்பெனியான ராஜேஸ்வரன் மீடியாவின் புதிய சிஇஓக்காக அனைவரும் ஆவலாக காத்துக் கொண்டிருந்தனர் அந்த சிஇஓவுடன் தயப்பைத்துக் கொள்வதற்காக ராஜேஸ்வரன் மீடியா பல காத்து திடீரென அந்த பெரிய சொகுசான என அனைவரும் அந்த காரை நெருங்கி போக அந்த காரில் இருந்த ஒரு அழகான பெண் இறங்கினாள் அனைவரும் அந்த பெண்ணிடம் பூங்கொத்துகளை கொடுத்து வரவேற்க ஆனால் அவளோ அமைதியாக அதனை மறுத்தாள்

ஹலோ மிஸ்டர் எங்க போற ஹாய் மேம் என் பேர் ஹரிஷ் ப்ளீஸ் தடுக்காதீங்க நான் உள்ள போகணும் பிரதர் உன மாதிரி ஆளுக்கெல்லாம் இங்க அலோ கிடையாது உன்னை யார் இங்க வர சொன்னது என்ன லேசான கோபத்துடன் கேட்டாள் மேடம் ப்ளீஸ் இنا உள்ள விடுங்க நான் இங்கதா வேலை பார்க்கறேன் ஆ ப்ளீஸ் இதுதான் ஃபர்ஸ்ட் டே எனக்கு லேட் ஆகுது என்ன ஹரிஷ் リクエスト செய்தான் ஓ ஆமா என்ன வர்க் பிரதர் செக்யூரிட்டி గాడ ஜாயின் பண்ணிருக்கயா அவங்கள வெளியே இருக்கணும் உள்ள கூப்பிடும்போது மட்டும் வந்தா போதும் நீ வேற டிஸ்டர்ப் பண்ற நாங்க புது சிஓக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கோம் என சொல்லிவிட்டு கோபமாக திரும்பினாள் ஹலோ மேடம் நான் தான் இந்த கம்பெனிக்கு வந்திருக்கிற புது சிஇஓ உள்ள விடுங்க நான் போகணும் என்னது புதுசா வந்திருக்க வா எங்க இல்ல இந்த நாட்டிலேயே ரிச்சஸ்ட் பர்சன் அவரு நீயோ உன் ட்ரெஸ்ஸோ என கிண்டல் செய்தாள் சிஇஓன்னா அர்த்தம் என்னன்னு தெரியுமா உனக்கு ஹரிஷ் என்ன செய்வது என்று தெரியாமல் பார்த்துக் கொண்டிருந்தான் சரியாக அப்போது அங்கே வந்த ஜாஸ்மின் ஹரிஷை பார்த்து வெல்கம் சார் Thank you. உங்களை பார்த்து எவ்வளவு நாள் ஆச்சு சார் என்று பூங்கத்தை கொடுத்து ஹரிஷை வரவேற்க ஹரிஷ் அந்த ரிசப்ஷனிஸ்டை கோபமாக பார்த்தான். இடியட் யாரை தடுக்கிறதுன்னு அறிவில்லையா? இவர்தான் ஹரிஷ் ராஜேஸ்வரன். நம்ம கம்பெனியோட புது CEO. என ஜாஸ்மின் ஷில்பா வைத்திட்ட ஷில்பா பயத்தில் உறைந்து நின்றாள். ஹரிஷும் சீரியஸாக பார்த்தபடி நின்றான். ஓ ஐம் அம் சாரி சார். நீங்க சிஇஓனு தெரியாம உங்க பேர் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா என் பேரு ஷில்பா சார் பார் ஷில்பா வெளியில இருந்து யாரும் ஸ்ட்ரேஞ்சர் வராம பாத்துக்கிறது உன் பொறுப்பு தான் தப்பு இல்ல ஆனா மனுஷன மனுஷனா மதிக்க கத்துக்கோ செக்யூரிட்டி கார்டு ஜாப் ஒன்றும் தப்பு இல்ல இன்னும் சொல்ல போனா இந்த உலகத்துல எந்த ஜாபும் தப்பே இல்லை எந்த வேலையும் செய்யாம இருக்கிறது தான் தப்பு நான் நினைச்ச இந்த வேலையை விட்டு உன்னை தூக்க முடியும் ஆனா அப்படி பண்ணா உனக்கும் எனக்கும் வித்தியாசம் இல்லாம போயிடும் இனிமே ஃபியூச்சர்ல எந்த தப்பும் பண்ணாம ஜாக்கிரதையா இருக்கணும் ஓகேவா என ஷில்பாவிற்கு பாடம் கற்பித்தான் ஹரிஷ் ஷில்பா அவமானமாக உணர்ந்தாள் சாரி சார் இனிமே இப்படி பண்ண மாட்டேன் என அவள் கூறினாள் பின் அனைவரும் பூங்கொத்துகளை கொடுத்து ஹரிஷிற்கு வாழ்த்துக்கள் தெரிவித்தனர் எனக்கா உங்களுக்காக தான் சார் தேங்க்யூ வெல்கம் சார் ஒரு பக்கம் சந்தனா தன்னுடைய ஆபீஸ் அனைத்து மேனேஜர்களையும் கூப்பிட்டு மீட்டிங் வைத்தாள் பாருங்க ராஜேஸ்வரன் மீடியாக்கு புது சிஇஓ வந்திருக்கிறதா தெரிஞ்சிருக்க நம்ம ரொம்ப நாளா அந்த கம்பெனியோட டை அப் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கோம் பட் அது சாத்தியம் ஆகல இப்போ புது சிஇஓ கிட்ட நம்ம ப்ரொபோசல வச்சு இம்ப்ரஸ் பண்ணி டீலை முடிச்சிடணும் இதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க என தன்னுடைய மேனேஜர்களை கேட்டாள் சந்தனா அதுக்கு எல்லோரும் சரி என்று முடிவெடுத்தனர்

ஃபர்ஸ்ட் டே தானே அதான் கொஞ்சம் புதுசா இருக்கு பாத்துக்கலாம் இன்ஃபேக்ட் ராஜேஸ்வரன் CEO கூட இன்னைக்கு தான் ஜாயின் பண்ணியிருக்காரு யாருக்காக இருந்தாலும் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் டே தான் உனக்கு அது தெரியுமா ஏல ஆனா எனக்கு அவரை பார்க்கணும் எதுக்கு எப்பவுல இருந்து பெண்டிங்ல இருக்கிற டீல் இந்த புது CEO வால ஓகே ஆச்சுனா எங்க ப்ராப்ளம்ஸ் எல்லாம் சால்வ் ஆகி போய்டும் ஆ ஓ எஸ்

நம்ம சி.ஓ ஆன விஷயம் தெரிஞ்சிருக்குமோ? என்ன யோசித்துக் கொண்டிருந்தான் ஹரேஷ். உடனே ஜாஸ்மினுக்கு ஃபோன் செய்து தன்னுடைய கேபினுக்கு வர செய்தான். 1 மினிட். ஹலோ. ஹலோ ஜாஸ்மின். கம் டு மை கேபின். ஓகே சார். சார் கூப்பிடுறாங்க. ஹரேஷ் யார் என்று தெரியாதது போல் ஜாஸ்மினிடம் கேட்டான். சார். ஆ வெளியே ரிசெப்ஷனில் உட்கார்ந்திருக்கிற லேடி யாரு? அவங்க சந்தனா குரூப்ஸோட எம்டி சார் நம்ம கம்பெனியோட டை அப் பண்ணணும்னு வந்திருக்காங்க அதுக்கான ப்ரொபோசல் கூட எடுத்துட்டு வந்திருக்காங்க உங்க அப்பாயின்மெண்ட் கூட இருக்கு உங்களுக்கு ஓகேன்னா வர சொல்றேன் நோ அவசரம் இல்லை அவங்க ப்ரொபோசல் ஃபைல் மட்டும் வாங்கிட்டு வாங்க ஓகே சார் என்று ஜாஸ்மின் சென்றாள் அவள் சந்தனாவை பார்க்க சென்றாள் மேடம் எங்க சார் கொஞ்சம் பிஸியா இருக்காரு உங்க ஃபைல் மட்டும் வாங்கிட்டு வர சொன்னாரு ஓகே நானே உள்ள வந்து ப்ரொபோசல பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணலாம்னு இருந்தேன் இல்லங்க இப்போ பிஸியா இருக்காங்க உங்க ஃபைல் மட்டும் வாங்கிட்டு வர சொன்னாங்க என்று ஜாஸ்மின் சொன்னதும் சந்தனா யோசித்துக் கொண்டே தன் கையில் இருந்த ஃபைலை கொடுத்தாள் ஓகே ஓகே மேம் இவ்ளோ பிஸியா இருக்கிற மனுஷ ஃபைலை மட்டும் ஏன் கேக்குறாரு இங்க இந்த டீல் ஓகே ஆயிடுமா என தனக்குள்ளே கேட்டுக்கொண்டாள் சந்தனா நாராயணன் சார் நம்ம ஆல்டர்னேட் ஆப்ஷன் பார்க்கணும் போல அது ஏன் மேடம் மீட்டிங் முடிஞ்சிடுச்சா அந்த மனுஷன் மீட்டிங்க்கு சான்ஸே கொடுக்கல ஜஸ்ட் ஃபைல் மட்டும் வாங்கிட்டாரு எனக்கு நம்பிக்கையில டீல் அவுட் ஆயிடுச்சு சோ லுக்ஸ் ஃபார் ஆல்டர்னேட் ஆனா இப்போ ஆனா நமக்கு இப்ப வேற ஆப்ஷன்ஸ் கூட இல்ல we need to crack this project madam yeah sir mm. yeah actually deal proposal nalla irukku i think we can go ahead with this சார் ஆல்ரெடி இந்த கம்பெனி பத்தி உங்களுக்கு தெரியுமா தெரியாது இது கேக்குற ஐ நெவர் சீன் such a quick decision from my ceo chandana groups ஓட நாம ஒரு மீட்டிங் கூட போனதல்ல. இல்ல so am just wondering ஆ எனக்கு டீல் ப்ரோபோசல் கரெக்டா இருந்தா போதும் i don't need to talk to them hmm? நானே ஓகே சார்

இப்போ ஒரு வாட்டி அவரை பார்த்து பேசிட்டு போலாமா சாரி மேடம் சாரி இப்போ பிஸியா இருக்காரு யாரையும் விட வேணான்னு ரொம்ப கண்டிப்பா சொல்லிட்டாரு ப்ளீஸ் ஏன் மேல கோச்சிக்காதீங்க என்று சொல்லிவிட்டு ஜாஸ்மின் அந்த இடத்தை விட்டு நகர்ந்து சென்றாள் சந்தனா சிஓவை பார்க்காததினால் சிறு ஏமாற்றம் அடைந்தாலும் டீல் ஓகே ஆன சந்தோஷத்தில் ஆனந்தமாய் வெளியே சென்றாள் சந்தனா வெளியே போனதை உறுதிப்படுத்திய ஹரிஷ் தன் கேபினை விட்டு வெளியே வந்தாள் ஹலோ யா யா சொல்லுங்க

எங்க போன சாரி யார் நீங்க என்ன வேணும் ராஜேஷ் ராஜேஸ்வரன் சார் இருக்காரு ராஜேஸ்வரனா நீங்க ராங்கான அட்ரஸ் வந்திருக்கீங்க என் பேரு உதயா சிஇஓ ஆஃப் பிரதீப் குளோபல் என்டர்பிரைசஸ் கம்பெனி நான் அங்கிருந்து தான் வரேன் உங்க ஹஸ்பண்ட் பேர் மகேந்திரன் உங்க பேர் திலகவதி

ஒரு தடவை டிவியை ஆன் பண்ணி பிசினஸ் நியூஸ பாருங்க உங்களுக்கு எல்லாம் புரியும் பிரேக்கிங் நியூஸ் ராஜேஷ் மீடியா சி ஹரிஷ் தன்னோட முதல் டீலை சந்தனா குரூப்ஸோட ஃபிக்ஸ் பண்ணிட்டாரு முழு கதையையும் கேட்டு மகிழ பாக்கெட் எஃப்எம் ஏப்பி டவுன்லோட் செய்யுங்கள் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது